அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி கார்த்திகை மாதத்தினுடைய கார்த்திகை தீபம் வழிபாடுள்ள ஒரு நல்ல ஒரு நாளுங்க. இந்த திருக்கார்த்திகை நாளை நம்ம எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எத்தனை விளக்கேற்றணும், எந்த மாதிரி விளக்கேற்றினா நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதாவது இந்த மாதத்தில் வந்து பொதுவாக வந்து இது வந்து ஒரு கார்த்திகை மாதம்னாலே நம்ம இறைவனை வழிபடக்கூடிய மாதம் நமக்கு தெரியும். வீடு பூரா விளக்கேற்றி வழிபடும் போது நமக்கு வந்து சகலவித சௌபாக்கியங்களும் ஏற்படும். அதாவது எல்லா மா இந்த கார்த்திகை மாதத்தில் எல்லா நாளும் விளக்கேற்ற முடியாட்டாலும், அதாவது கார்த்திகைக்கு மொதல் நாள் இன்னைக்கு கார்த்திகை, இன்னைக்கு கார்த்திகைக்கு மறுநாள், இந்த மூணு நாளும் நம்ம வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டாலே முழு கார்த்திகை மாதப்புறம் விளக்கேற்றி வழிபட்டது கூட பலன் கிடைக்குங்க. இந்த விளக்கேற்றும் போது நம்ம வந்து ஒரு இருபத்தேழு அப்படிங்கிற எண்ணிக்கையில் விளக்கேற்றணும். பொதுவாக எப்போ விளக்கேற்றணும்னு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே நம்ம வீட்டில் வந்து விளக்கேற்றலாம். வீடெல்லாம் நல்லா சுத்தமாக நல்லா தொடச்சி கிடச்சி எடுத்துட்டு இதெல்லாம் நீங்கள் நேற்றே செஞ்சுருப்பீங்க, அதுக்கு மொதல் நாளும் செஞ்சுருப்பீங்க. இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் வந்து உங்கள் பூஜை ரூமில் வந்து ஆறு மணிக்கு மேலே விளக்கேற்ற தொடங்க. பொதுவாகவே விளக்குங்கிறது பழைய விளக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம், புதிய விளக்கும் யூஸ் பண்ணலாம். பொதுவாக மண் அகல் விளக்கு யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா அகல்ங்கும் போது அந்த தீபங்கிறது நமக்கு இது வெள்ளி விளக்கேற்றவங்க இருக்காங்க, பித்தளை விளக்கேற்றவங்க இருக்காங்க. அது பூஜை ரூமில் ஏற்றிக்குங்க. அல்லாது நீங்கள் வந்து நீங்கள் வைக்கும்போது இருபத்தேழுங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் வந்து அகல் விளக்கு ஏற்றுறது ரொம்ப சிறப்புங்க. எல்லா விளக்குலையும் நீங்கள் என்ன செய்யணும், இப்போ இப்போ பழைய விளக்கு வீட்டில் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து நல்லா சுத்தமெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து ஒரு அந்த அதில் இருக்க எண்ணெய் பிசுக்கெல்லாம் எடுத்து நல்லா தொடச்சி பழைய விளக்கெல்லாம் நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிடுங்க. கூட கொஞ்சம் புதிய விளக்கும் வாங்கி வச்சுக்கிடுங்க. முக்கியமாக வாச நிலையில் ரெண்டு புதிய விளக்கு ஏற்றுங்க. எல்லாத்துலேயும் புதிய விளக்கு ஏற்ற முடியாட்டாலும் வாச நிலையில் ரெண்டு புதிய விளக்கு ஏற்றுற மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. மிஞ்சி போனால் ஒரு மூணு ரூபா நாலு ரூபா தாங்க விளக்கெல்லாம் விற்கும் மண் அகல் விளக்கு. அந்த விளக்கு வாங்கி வச்சுக்கோங்க. அதை நல்லா கொஞ்சம் நேரம் ஒரு ஒரு ப ஒரு ப ஒரு பக்கெட்டில் தண்ணியில் நீங்கள் அதை போட்டு வச்சு கொஞ்சம் நேரம் தண்ணியில் போட்டுட்டு பின்ன எடுத்து நல்லா அந்த இதை தொடச்சி அந்த அகல் விளக்குக்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் வைங்க. வச்சுட்டு திரி போட்டு, அதாவது நீங்கள் வந்து திரி போடும்போது ரெட்டை திரியாகவே போடுங்க. போட்டுட்டு எல்லா தீ விளக்குக்கும் நீங்கள் நெய் ஊற்றி ஏற்ற முடியும்னா நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. எங்களால் நெய்யை ஊற்ற முடியல அப்படின்னா ஒரு ரெண்டு விளக்குக்காவது நெய் தீபம் ஏற்றிட்டு மற்ற எல்லா விளக்குக்கும் நல்லெண்ணெய் ஊற்றி மனசார தீபம் ஏற்றி நீங்கள் வந்து உங்கள் பூஜை ரூமில் ஆல்ரெடி ஏற்றுற குத்து விளக்கு ஏற்றிக்கிடுங்க. அஞ்சு முக விளக்காக இருக்கட்டும், எந்த விளக்காக இருந்தாலும் அதையும் ஏற்றிட்டு இந்த தீபத்தையும் ஏற்றி நீங்கள் வந்து எங்கெல்லாம் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமையல் கட்டில் ஒன்று வைங்க. வீட்டினுடைய வெளிப்புறத்தில் ரெண்டு, அதாவது நிலவாசல் பக்கத்தில் ரெண்டு, வீட்டுக்கு பின்புறம் ஒரு நாலு, உங்கள் வீட்டில் திண்ணை போல் இடம் இருந்தால் அந்த திண்ணையில் ஒரு நாலு வைங்க. மாடங்குழின்னு சொல்கிற இடத்துல ரெண்டு, அதுக்கப்புறம் சாமி படத்துக்கு கீழே ஒரு ரெண்டு, அதுக்கு வெளியில் தீபம் ஒரு ஒரு தீபம், இப்படி வந்து ஒரு இருபத்தேழு தீபம் வைங்க.
அதாவது பின்ன வந்து ஒரு நடுக்க, அதாவது முத்தத்தில் நம்ம கோலம் போட்டுட்டு அதில் வந்து அஞ்சு விளக்கு வச்சு இது போல் நான் நான் வச்சுருக்கேன் பாருங்கள், இதே போல் வச்சு தீபம் ஏற்றி வைங்க. சரி, எங்களால் இருபத்தேழு விளக்கு ஏற்ற முடியலன்னு நினைக்கிறவங்க ஒன்றுமே கவலைப்படாதீங்க. ஒம்பது விளக்கு குறைஞ்சபட்சம் நீங்கள் ஏற்றுங்க. ஏற்றினாலே போதும். நம்மளால் என்ன முடியுதோ அதை வீடு பூரா ஒரு வெ விளக்கு வெளிச்சமாக இருக்கும்போது இன்றைக்கி கார்த்திகையினுடைய நாளே நம்ம என்னது வீடு பூரா விளக்கேற்றி வழிபடும் போது நமக்கு வந்து அந்த சிவபெருமானுடைய அருள் நம்ம பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து இன்றைக்கி முடிஞ்சால் பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலில் போய் அங்கேயும் உங்களால் முடிஞ்சால் ரெண்டே ரெண்டு மண் விளக்கு வாங்கி அதில் ஒரு பசுநெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. வீட்டில் தீபம் ஏற்றி முடிச்சோன்னா கோயிலில் போய் கூட நீங்கள் தீபம் ஏற்றிட்டு வாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பிரதோஷம் வருதுங்க. அது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வர்ற பிரதோஷம். பொதுவாக இது வந்து சுக்கிரனுடைய நாள் தான் வெள்ளிக்கிழமை நம்மன்னு சொல்லுவோம். மகாலட்சுமி வழிபடுது. இன்றைக்கி பிரதோஷம், கார்த்திகை தீபம் எல்லாம் சேர்ந்து வருதுங்க. இது ஒரு அம்சமான ஒரு நாளுன்னே சொல்லலாம். இந்த மாதிரி சேர்ந்து வர்றது ரொம்ப அபூர்வங்க. அது கொண்டு இன்றைக்கி கோயிலுக்கும் போய் நீங்கள் ரெண்டு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. வீடுலேயும் இருபத்தி ஏழு விளக்கு ஏற்ற முடிஞ்சால் ஏற்றுங்க, இல்லைன்னா ஒம்பது விளக்கு ஏற்றி பகவானை மனசார வழிபடுங்க. அது முக்கியமாக நீங்கள் மண்ணாலான விளக்கு ஏற்றினாலே உங்களுக்கு நல்ல ஒரு இது சுபிச்சம் இருக்குங்க. பொதுவாக வந்து வடக்கு கிழ மேற்கு கிழக்கு திசையை நோக்கி தீபம் ஏற்றுங்க. தெற்கு திசையை நோக்கி மாத்திரம் நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டாம். மற்ற திசைகளை விட்டுட்டு அந்த ஒரு திசையை மாத்திரம் விட்டுட்டு மற்ற எந்த திசையிலும் நீங்கள் தீபம் ஏற்றலாங்க. நீங்கள் மனசார தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்குங்க. அது இல்லாமல் இன்றைக்கி முடிஞ்சால் பிரதோஷத்துக்கு சிவபெருமானுக்கு ஏதாவது வா அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்க முடிஞ்சால் அந்த வில்வ மாலையும் வாங்கி கொடுங்க. வீட்டிலையும் நீங்கள் இன்றைக்கி தீபம் ஏற்றி கார்த்திகை தீபத்தில் உங்கள் வாழ்க்கை நல்ல பிரகாசமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நானும் சிவபெருமானை வேண்டிக் கொள்கிறேங்க. நீங்கள் கண்டிஷனாக நான் சொன்ன மாதிரி தீபம் ஏற்றுங்க. இருபத்தேழு தீபம் சொல்லியிருக்கேன். நான் என்னுடைய ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன் எங்கெங்கெல்லாம் தீபம் ஏற்றணும்னு. அந்த ஒரு ஷார்ட்ஸ் வீடியோலையும் நீங்கள் பார்த்துக்கிடுங்க. பார்த்துட்டு தீபம் ஏற்றுங்க. இல்லைன்னா ஒம்பது தீபம் ஏற்றுங்க போதும். உங்களால் முடிஞ்சதை நீங்கள் இன்றைக்கி வழிபாடு செய்யுங்க. செய்யும்போது உங்களுக்கு சகல வித சௌபாக்கியங்களும் கிடைக்குங்க. நீங்களே பாருங்கள், கண்கூடா என்ன விஷயம் நடக்காதுன்னு நினச்சிங்களோ அந்த விஷயம் கூட நடக்குங்க. ஒரு வீடு வாங்குறதாகட்டும், ஒரு தொழிலாகட்டும், என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் இந்த சிவபெருமான் நடத்தி தருவா. தீராத கஷ்டங்கள் கூட தீருங்க. அதனால் நீங்கள் கண்டிஷனாக இன்றைக்கி விளக்கேற்றி வழிபாடு. உங்களுக்காக நானும் சிவபெருமானிடம் வேண்டிக் கொள்கிறேன். உங்களுக்கு சகலவித சௌபாக்கியங்களும் கிடைக்கட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.